அப்படி என்ன போல இன்னொரு வாசலுக்கு நீ போய் நின்று நிறைய கொடுத்து வந்து போய் இழந்தது நிஜமா இருக்குது ஒரு காரண காரியம் தெரியுமா? அங்க உன்னை கண்ணை கட்டி காட்டுல விட்ட செய்தி ஒண்ணு நடந்திருக்கு தெரியுமா? அப்படி உனக்கு நான் பாட்டனை அழைச்சி வச்சு உன் மாட்டேன் முப்பாட்டன் காலத்துல இருந்து வாழ்ந்து வந்து நீதி சொன்னது போல நானே உனக்கு சொல்லி கொடுத்து எடுத்து வச்சு ஆளாக்குறேன்னு சொல்லி உன்னிடம் இருந்து தேவையானதை மட்டும் வாங்கி உன் கண்ணை கட்டி காட்டுல விட்டு இன்னைக்கு ஓஞ்சாமி உன்கிட்ட வர்றதுக்கான வழிமுறை இல்லாம அப்படி அங்கத்தெல்லாம் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமா இன்னைக்கு என் சாமி தான் எனக்கு உயிர்னு நீ வாழ்ந்து வந்தாலும் அந்த வழிமுறை என்னன்னு சொல்லி கொடுக்காம விட்டுட்டான். அவனா உன்னைய அவனுக்கு அடிமையாக்கி வச்சு காலம் முழுக்க கொண்டு போகணும்னு நினைச்சிட்டான். அதுவும் என்ன போல ஒரு கருப்பர் வாசல். ஆமா இல்ல, அப்படி கண் போன போக்குல நீ போய் ஏமாந்து நின்ன காலங்கள் கடந்து போகட்டும், சரியா? அப்படி இன்னில இருந்து ரெண்டாவது அம்மாவாசை என் வாசலுக்கு வந்துரு இன்று அதுக்கான வரம் கொடுத்துட்றேன். ஓம் பாட்டனா ஓன் தோல்ல நின்று ஓம் முப்பாட்டன் காலத்துல இருந்து கூப்பிட்டு அழைச்ச 3:45 வந்து பேசுன மாதிரி நானும் அப்படி உனக்கு அழைச்சி வச்சிடுறேன். அது நல்லபடியா நடக்கும், அது நல்லபடியா நடத்தி கொடுத்துட்றேன். ஓஞ்சாமி ஓந்தோல்ல நின்று ஓன் குலசாமி ஓன் அப்பன் பாட்டன் மாதிரி வந்து வந்து வழி வழியா பேசுறதுக்கான நீதி என் வாசல்ல தர்றேன். அதை நோக்கி ஏமாந்து போய் நின்று இன்னைக்கு வேதனையில வெளியே சொல்ல முடியாம நின்று வர்றேன்னு சொல்லி வந்துட்டேன். அந்த வரத்தை உனக்கு கொடுத்துட்றேன். நல்லது கெட்டது என்னங்கிறத சொல்லி கொடுத்து அடுத்த அம்மாவாசை ஓன் குலதெய்வ வாசலுக்கு போயிட்டு மறு அமாவாசை என் வாசலுக்கு வந்துரு. அன்றிலிருந்து 48 நாள் மண்டல வரத நீதி கொடுத்து நான் ஏன் அங்கம் உன் வீட்டுக்குள்ள உருவமா நான் வந்து உக்காந்துருப்பேன். 48 நாள் எனக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணி வா. ஒரு நேரம் ஒரு சந்தி விரதம் இருந்து 48 நாள் முடியறதுக்குள்ள உன் ஜாமி உன் வீட்டுக்குள்ள வந்து மீண்டும் உன் அங்கம் தொட்டு உனக்கு பேச வச்சு கொடுத்து அதிலிருந்து என் மகா சிவராத்திரி வரைக்கும் உனக்கு நான் வழிமுறையை சொல்லி கொடுத்து ஊருக்கும் உலகுக்கும் நின்று பேசுற பிள்ளையா மாத்தம் பண்ணி கொடுத்தேன். சரியா? போதுமா? இதை தேடிதானே என் ஜாமி வேணும் என் ஜாமி வேணும்னு போவாத இடம் இல்லை, ஏமாத்தாத இடம் இல்லை, ஏமாறாத இடம் இல்லை. எல்லாத்தையும் போய் மறந்துவிட்டு போய் மெய் மறந்து மெய் மறந்து நின்று நின்று உன்னைய பயன்படுத்தின காலங்கள் தான் இது வரைக்கும் போயிருக்கு. உனக்கு நீதி சொல்லி வழிமுறை சொன்ன காலங்கள் இல்லை. அதனால நான் சொன்ன சொல்லு மாறாம நீதியோட வாழ்றவன் அதை நடத்தி கொடுத்துட்றேன். வேற என்ன? இது உனக்கு நான் கொடுத்த வரம். வேற என்ன வேணும்?
அதை தாண்டா அடுத்த மாதம் உன் வீட்டுல உன் வீட்டு தெய்வத்துக்கு போயிட்டு வந்துரு. இன்ன வரைக்கும் நீ போயிருக்க, அந்த வாசலுக்கு போயிட்டு வா. அடுத்து உன் வரலாறே உடைக்கிறேன். உடைச்சு உனக்கு வாய்ப்புட்டும் திறந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன புரியுதா? என் கனி பாதுகாப்பா வச்சுக்க. வீட்டு தடக்கு எனக்கு ஆகாது. என்னைய பூஜை ரூம்ல வச்சு வணங்கினாலும் சரி, நீ போய் வர இடத்துக்கு என்னை கொண்டு போனாலும் சரி, இன்னையில இருந்து உன்னைய அடுத்த ரெண்டாவது அமாவாசைய வாசலுக்கு வர வரைக்கும் நான் உன்னைய நித்திரையில தட்டி எழுப்பி பேசிக்கிட்டே இருப்பேன், தூங்க விட மாட்டேன். சரியா?
வா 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 வா.
நான் தான் உன் வீட்டுக்காரனை வந்து நான் யாருங்கிறத காட்டுவேன், அப்ப தெரிஞ்சுக்க. அப்புறம் நான் உடைக்கிறேன்.
வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
சரியா?